வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைப்பது குறித்து மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களிடம் கருத்துக்கள் பெறப்பட்டிருப்பதாகவும், தேசிய தலைவர் பீகார் முதல்வர் திரு நிதிஷ்குமார் அவர்களோடும் தேசிய செயல் தலைவர் ஆகியோரோடு ஆலோசித்த பிறகு முடிவு அறிவிக்கப்படும் என தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியினுடைய மாநில தலைவர் மணிநந்தன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியினுடைய மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் மணிநந்தன் அவர்களின் தலைமையில் சென்னையில் நடைபெற்றது. ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் மாபெரும் தலைவர், பீகார் முதலமைச்சர், மதுவை ஒழித்த மகான், சமூக சிந்தனையாளர் திரு நிதிஷ்குமார் ஜி அவர்களின் தலைமையில் தேசிய பொதுச் செயலாளர் அகமது கான், தேசிய செயலாளர் முகமது நிஷார் மற்றும் அகில இந்திய நிர்வாகிகள், ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் மாண்புமிகு மத்திய அமைச்சர்கள் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி தமிழக ஐக்கிய ஜனதாதளம் கட்சியினுடைய தலைவர் மணிநந்தன் அவர்களின் தலைமையில் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்த ஆலோசனைகள் மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் விவாதிக்கப்பட்டது. தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் பரபரப்பாக சுழன்று தேர்தல் பணிகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் கட்சி எந்த அணியோடு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வது அல்லது தனித்து களம் காண்பது உள்ளிட்ட பல்வேறு சூழல்கள் இந்த பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் ஆலோசிக்கப்பட்டது. ஐக்கிய ஜனதாதளம் கட்சியினுடைய புதிய உறுப்பினர்களுக்கான படிவம் வழங்குதல், தமிழக சட்டமன்ற தேர்தல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல் மற்றும் அது தொடர்பான ஆலோசனைகள், தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களிடம் விண்ணப்பம் பெறுவது, நிர்வாகிகளின் கருத்துக்களை பெறுவது தொடர்பாக இந்த அவசர பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் அனைத்து மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவர்கள், அணிகளின் தலைவர்கள் விவாதித்தனர்.
ஜனதாதளம் ஐக்கியம் கட்சியின் சார்பாக இன்றைக்கு மாநில பொதுக்குழு நிர்வாகக்குழு நடந்து கொண்டிருக்கிறது. கூட்டத்தின் பொருள் 25-28 ஆண்டிற்கான உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்துவதும், புதிதாக உறுப்பினர்களை மாவட்டந்தோறும் சேர்ப்பது குறித்தும் இன்றைக்கு அவசர மீட்டிங் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது தவிர வருகின்ற தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் குறித்து எந்த கட்சியுடன் இணைந்து நாம் தேர்தலில் பங்கேற்பது என்பது குறித்தும், அல்லது கூட்டணி அமையாத பட்சத்தில் தனியாக ஐக்கிய ஜனதா தளம் தமிழ்நாட்டில் போட்டியிடுவது குறித்தும் இன்றைக்கு மாவட்ட நிர்வாகிகளும் மாநில நிர்வாகிகளும் அவர்களுடைய கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதை பரிசீலித்து நம்ம தமிழ்நாடு ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய கட்சியின் முடிவினை அகில இந்திய தலைவர் மாண்புமிகு பீகார் முதல்வர் கட்சியின் தலைவர் மாண்புமிகு நிதிஷ்குமார் அவர்களிடம் கலந்தாலோசித்து அதன் பின் எங்களுடைய செயல் தலைவர் மாண்புமிகு சஞ்சய் ஷா எம்பி அவர்களிடமும் பகிர்ந்து ஒரு நல்ல முடிவை இன்னும் 10 தினங்களிலே எடுத்து ஐக்கிய ஜனதா தளம் தமிழ்நாடு கண்டிப்பாக வருகின்ற சட்டசபை தேர்தலை தமிழ்நாட்டில் சந்திக்கும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாவட்ட தலைவர்கள் தங்களின் மாவட்டங்களில் குறைந்தபட்சம் தொகுதி வாரியாக 15 தீவிர உறுப்பினர்களை கட்சியில் இணைக்க வேண்டும் என மாநில தலைவர் மணிநந்தன் வலியுறுத்தியுள்ளார்.